தூத்துக்குடியில் இருநூற்று ஐம்பது ஏக்கரில் விண்வெளி பூங்கா அமைக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தூத்துக்குடி முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முப்பத்தி இரண்டாயிரம் கோடிக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் நாற்பத்தோரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. பின்னர் மேடையில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் முருங்கை ஏற்றுமதிக்கான புது மையம் ஐந்து புள்ளி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும் என்றார். நெல்லையில் உணவு பதப்படுத்தும் மண்டலம் மற்றும் கப்பல் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான கட்டுமான தளம் தூத்துக்குடியில் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார்.
நம்முடைய தென் தமிழ்நாடு இதுவரை பார்க்காத தொழில் வளர்ச்சியை சாத்தியமாக்கிட்டு வருகிறோம். தென் தமிழ்நாடு பற்றி தலைவர் கலைஞர் கண்ட கனவு இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் ஒரு விண்வெளி பூங்கா, ஸ்பேஸ் பார்க் அமைக்கப்படும். முருங்கை ஏற்றுமதி மற்றும் சாகுபடி கட்டமைப்புக்காக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் அஞ்சு கோடியே ஐம்பத்தொம்பது லட்சம் ரூபாய் செலவினத்தில் ஒரு புது வசதி மையம் நிறுவப்படும். திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தோட மண்டல பிரிவு அமைக்கப்படும்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.